கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு கேரள முதல்வர் வரும் பத்தாம் தேதி வரவுள்ள நிலையில் குமரி மாவட்டத்தில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகங்களுக்கு மிரட்டல் கடிதம் வந்துள்ளது. கேரளாவில் ஒருவரை கொன்றால் குமரியில் இருவர் என கடிதத்தில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரியில் வரும் பத்தாம் தேதி விவசாயிகள் சங்கத்தின் பிரச்சார பயணம் துவக்க விழா நடைபெற உள்ளது. இவ்விழாவில் கேரள முதல்வர் பினராயி விஜயன் கலந்து கொள்ள உள்ளார். இந்நிலையில் குமரி மாவட்டத்தில் தக்கலை, குலசேகரம், மார்த்தாண்டம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகங்களுக்கு இவ்வாறு மிரட்டல் கடிதம் வந்துள்ளது. கம்யூனிஸ்ட் கட்சியின் உயிர் மீது உத்தரவாதம் கிடையாது எனவும் அலுவலகங்கள் தகர்க்கப்படும் எனவும் ஆறு பக்கங்களுக்கு அந்த கடிதம் எழுதப்பட்டுள்ளது. இதுகுறித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் முருகேசன் கூறுகையில், இக்கடிதம் வந்துள்ளது பற்றி போலீசாரிடம் புகார் கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். கடிதத்தின் பின்னணியில் ஆர் எஸ் எஸ் அமைப்பினர் சிலர் இருக்கலாம் என்கிற சந்தேகம் எழுவதாகவும் முருகேசன் தெரிவித்தார்.
இந்த மிரட்டல் கடிதத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகங்களை நாங்கள் அடித்து நொறுக்குவோம், முன்னூறு ஆண்டு பாரம்பரியமான பாபர் மசூதியை இடித்து நொறுக்குவதற்கு எங்களால் முடிந்தது என்று சொன்னால் இந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகங்கள் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அடித்து நொறுக்குவோம் என்றும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்களை படுகொலை செய்வோம் என்றும் சொல்லக்கூடிய வாசகங்கள் அடங்கிய மிரட்டல் கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளன.